Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய எலும்பை வந்து இரும்பு மாதிரி ஸ்ட்ராங்காக ஆக்குறதுக்கு என்னென்ன சாப்பிட்ணும் அதை தான் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எலும்பு பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தியாக வந்துகிட்டே இருக்குது. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்கு அப்புறம் எலும்பு தேய்மானம் அடைஞ்சி அது சம்மந்தமாக முட்டி வலி, கை கால் வலி, தசை வலி எல்லாமே வருது இல்லையா? இந்த உணவை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் எலும்பு இரும்பு மாதிரி ஸ்ட்ராங்காகி உங்களுக்கு வலியும் வராது. ஆயுள் காலம் முடிகிற வரைக்கும் இரும்பு மனுஷன் மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கலாம். என்னென்ன உணவுகள்னு வரிசையாக பார்த்துடலாமா? முதலாவது பார்த்தீங்கன்னா கீரை மற்றும் கேரட் ஜூஸ். அது என்ன டாக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட் இருக்கு இல்லையா, அதை நல்லா தோலை சீவி நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கீரை வந்து உங்களுக்கு பிடிச்ச கீரை எது வேணாலும் எடுத்துக்கோங்க. முக்கியமாக அந்த முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்து அதிகம். முருங்கைக்கீரையை நல்லா கழுவிட்டு கேரட்டை தோல் சீவி நல்லா கழுவிட்டு ரெண்டையும் மிக்சியில் போட்டு அடித்து ஒரு ஜூஸ் மாதிரி. இது கூட கண்டிப்பாக சுகர் வேறு எதுவுமே சேர்க்காதீங்க. கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த ஜூஸை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க ஒரு கிளாஸில். பொதுவாக பாலில் தான் எல்லோரும் கால்சியம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் ஒரு இரநூறு எம்எல் பாலில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது டூ ஃபார்ட்டி மில்லிகிராம் அளவில் கால்சியம் தான் இருக்குது. ஆனால் நான் சொன்ன இந்த கேரட் கீரை ஜூஸை நீங்கள் குடிச்சிங்கன்னா ஒரு கிளாஸுக்கு உங்களுக்கு முந்நூறு மில்லிகிராம் கால்சியம் கிடைக்கும். அப்போ எது பெஸ்ட்டுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள். நீங்கள் எந்த பருப்பை சாப்பிட்டாலும் சரிதாங்க, அதில் உங்களுக்கு புரோட்டீன் மட்டும் இல்லாமல் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஒரு நூறு கிராம் அளவுள்ள பருப்பு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு இரநூறு மில்லிகிராம் அளவுள்ள கால்சியம் கிடைக்குது. இது உங்கள் எலும்பை இரும்பு மாதிரி ஸ்ட்ராங்காக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா எள்ளு. இந்த எள்ளு எப்போவுமே தெரியும் இல்லையா, உடம்பை ஸ்ட்ராங்காக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. ஒரு பத்து கிராம் அளவுள்ள எள்ளு நீங்கள் சாப்பிடும்போது அதிலிருந்து உங்களுக்கு நூற்றி நாற்பது மில்லிகிராம் அளவுள்ள கால்சியம் கிடைச்சிருது பாருங்கள். அப்போ நீங்கள் எள்ளை வந்து சாப்பாட்டில் கலந்தோ இல்லைன்னா எள்ளு உருண்டையாகவோ நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். நாலாவது பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ், க்ரீன் வெஜிடபிள்ஸ். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஃபிங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெண்டைக்காய். இதில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா magnesium, folate, vitamin B six இந்த மாதிரி சத்துக்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்க. ஒரு நூறு கிராம் அளவுள்ள வெண்டைக்காய் சாப்பிட்டீங்கன்னா அதிலிருந்து உங்களுக்கு எண்பத்தி ஆறு மில்லிகிராம் அளவுள்ள கால்சியம் கிடைக்குது. வெண்டைக்காயை அப்பப்போ உணவில் சேர்த்துக்கோங்க. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா பாதாம், ஆல்மண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, இது பொதுவாக கொஞ்சம் காஸ்ட்லின்னு சொல்லுவாங்க. முடியாதவங்க இதை சாப்பிட தேவையில்லை, மற்ற விஷயங்களை சாப்பிடுங்க. முடிஞ்சவங்க இதை தினமும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு வந்தால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் நல்ல கொழுப்பு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்குது, புரதம் அதிகமாக இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் உங்கள் எலும்பை வந்து வலுவாக்குறதுக்கு முக்கியமான பங்கு வகிக்குது. மொதல் நாள் இரவு பாதாமை ஊற வச்சுட்டு அதுக்கு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா தோலை எடுத்துகிட்டு நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டே வந்தீங்கன்னா, முக்கியமாக குழந்தைகளுக்கு கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அவங்க எலும்பு வலுப்புறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. நான் சொன்ன இந்த அஞ்சு உணவும் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டே வரும்போது உங்கள் எலும்பு வந்து இரும்பு மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காகும், இது உறுதி. அதுக்காக ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டு இல்லைன்னு சொல்லக்கூடாது.
இது முக்கியமாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு நல்லா கொடுக்கலாம். முக்கியமாக வயசானவங்க தொடர்ந்து சாப்பிட்டே வரலாம். ஏன்னா அவங்கள தான் எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வருது. தொடர்ந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் சாப்பிட்டு வரும்போது சேஞ்சஸ் நீங்களே ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. லைஃப் லாங்காக சாப்பிட்டீங்க எலும்பு தொடர்ந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். வழக்கம் போல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.